அபிராமி அந்தாதி பாடல் எழுபத்தி ஏழு. பகை அச்சம் நீங்க. பொருள்: பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சகர்களின் உயிர்களை பலியாய் ஏற்கும் சண்டிகா தேவி, காளி, ஒளிரும் கலைகளாகிய வைரங்கள் அதாவது மண்டலங்களை உடைய வட்டமான மேகலையை உடையவள், மாலினி, சூலி, varahi என்றெல்லாம் குற்றம் தீர்ந்த நான்கு வேதங்களிலும் தேர்ந்த தேவியின் திருநாமங்களை அறிந்தவர் அவற்றை வரிசைப்படுத்தி கூறுவதுண்டு. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி varahi என்றே சேரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே.